பாதாள பர் அந்த குகைக்குள்ள நான் ஒரு ஆரம்பத்தில் இறங்குற காணொலி மட்டும் பதிவு பண்ணியிருந்தேன் அப்போ நான் சென்ற சமயத்தில் வந்து அதுக்குண்டான பர்மிஷன் வந்து பெரிய அளவு கொடுக்கல ஏன்னா ஆர்காலஜி துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால கொடுக்க முடியாதாங்க அதுக்கப்புறம் திரும்ப அவங்ககிட்ட அனுமதி வாங்கி அங்கேருந்து எடுத்த ஒரு காணொலியை நான் வந்து இப்போ பதிவு பண்ணுறேன் இந்த வழியாக தான் நாங்கள் போனோம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க பாருங்கள் ஆரம்பம் எவ்வளோ கடினமான இருந்துச்சோ அதை விட இன்னும் உள்ளே போக போக கடினம் அதுவும் இந்த பாதை பாருங்கள் இப்போ நீங்கள் பார்க்குறத அந்த இதில் வந்து சாஞ்சி படுத்துட்டு தான் போய் ஆகணும் அதுக்கப்புறம் நேராக இது கீழே இறங்குற இடம் இந்த இடத்துல இறங்குனதுக்கப்புறம் இது மேலே பாருங்க இந்த வழியாக தான் நம்ம உள்ளே வந்திருப்போம் இது வந்து படுத்துக்கிட்டு தான் போகணும் இந்த வழியில் கிட்டத்தட்ட இந்த இடம் வரப்போயே உங்களுக்கு ஆக்சிஜன் இல்லை மூச்சு சுவாசிக்கிறது கஷ்டம்னு சொல்லி உங்கள் நீங்கள் உணர்ந்துருவீங்க இப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த ஐராவதம் சொல்லி கிட்டத்தட்ட இது வந்து ஐந்து தலை நாகம் இருக்கிறது அந்த இடம் இது இது அந்த ஹோம குண்டம் வளர்த்தது இதில் அந்த வாசுகி பாம்பும் கா எவ்வளோ எல்லா பாம்புகள் அழிஞ்சாலும் இந்த ஒரு சில பாம்பு மட்டும் அழியிலன்னு சொல்லுவாங்க அந்த வாசுகி பாம்பு அந்த இருக்கிற இடம் இது முன்னாடி சொன்னால் இந்த ஐராவதம் ஆயிரம் கால் கொண்ட யானையோட கீழ் நீங்கள் நல்லா போய் பார்த்தீங்கன்னா எல்லா கால் யானை கால் மாதிரி எல்லாரோட எல்லாரோட அந்த ஒரு படிவம் இருக்கும் அது ஒரிஜினலாக மலையிலேருந்து இப்படி ஒரு கல் உருவானதுக்கு வாய்ப்பே கிடையாது யானை கால் மாதிரியே இருக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு இடத்துல சிவப சிவபெருமானோட கமல குண்டலம் இருக்குது அந்த ஒரு குண்டம் அது வந்து ஈஸியாகவே தெரியும் நம்ம பார்க்குறப்போ இதெல்லாம் நான் லைவாக பார்க்குறப்போ உணர்ந்த விஷயம் வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி எப்படி சொல்கிறது ஒரு அதிர்ச்சி தான் கொடுத்து இப்படி ஒரு இடம் இந்த பூலோகத்தில் இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பாதை இப்போ கீழே பாருங்கள் இது வந்து பாம்பு மேலே நடந்து போகிற மாதிரி இருக்கும் உண்மையிலே அந்த பாம்பு தான் ஆதிசேஷன் சொல்லி நீங்கள் இது மேலே கால் வைக்கும் போதே தெரியும் ஒரு பாம்பு மேலே போகிறது தான் இந்த இடம் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் அந்த தலையை வெட்டினதுக்கப்புறம் அவரோட தலைக்கு மேலே இந்த துணி போட்டு மூடி வச்சுருங்க இதுக்கு மேலே அந்த பிரம்ம கமலன் பூ அங்கேருந்து அந்த தண்ணி வந்து சொட்டு சொட்டாக உழுந்துட்டே இருக்கும் அந்த இடம் இது அதுக்கப்புறம் இந்த இடம் தான் இந்த சார்தாமம் சொல்லி அமர்நாத் கேதார்நாத் இந்த எல்லா லிங்கமும் இங்கே இயற்கையாகவே இருக்குது அதுக்கு மேலே ஒரு பாம்பு படம் எடுத்துருக்கிற மாதிரி இருக்கும் இது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து அந்த இடத்துல இது வந்து அந்த தலை மூடி வச்சுருப்பாங்க அந்த விநாயகப் பெருமானது அப்புறம் இந்த பாதையை பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த காலபைரவரோட நாக்கு அங்கே ஒன்று தெரியுது பாருங்கள் அது வந்து அந்த காலபைரவ நாக்கு இதுக்கு மேலே உள்ளே போகிறதுக்கு ஒரு யுகங்களுக்கு முன்னாடி போயிருக்காங்க அதுக்கப்புறம் யாரும் போகிறோம் இது வந்து பாதாள லோகத்தோட தலைவி அவங்களுக்கு சில இதுதான் இந்த தர்ம பாதை புண்ணிய பாதை பாவ பாதை இது வந்து பாவ லோகம்னு சொல்லி ராவணன் மரணத்துக்கு அப்புறம் இந்த லோகம் மூடப்பட்டதாகவும் ராமன் வந்து கைலாயத்துக்கு போனது இந்த தான் இது ஒரு வகை இது வந்து எல்லாமே மூடப்பட்டு இந்த தர்ம பாதை வழிதான் நீங்கள் உள்ளே குனிஞ்சு போனோம் இதுக்கப்புறம்தான் இன்னும் பெரிய அற்புதம் அதிசயமே சிவபெருமானோட ஜடாமுடி கற்பக விருஷம் இன்னும் எக்கச்சக்க